வணக்கம். ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ வந்து கனவு தோட்டத்தில் இருந்தான். கனவு தோட்டத்தில் வந்து நான் கொத்தமல்லி விதைச்சிருக்கிறேன். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் போகிறதுக்கு ஒரு வாரம் முதல் 10 நாள் ஆகுது. அதனால வந்து நம்ம சரியான டைம்லிங்கில் வந்து தண்ணி வந்து கொடுக்க முடியாது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் என்ன நினச்சேன், கொத்தமல்லி வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போய் பாத்திகளில் நடுவில் நடுவில் குத்து குத்தாக, எங்கள் ஊரில் வந்து இந்த மிளகாய் சாகுபடி, வெங்காய சாகுபடியிலலாம் பார்த்துருக்கேன், நடுவில் நடுவில் குத்து குத்தாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு போனேன். ஆனால் அவங்க போனதுக்கப்புறம் ஒரு புது ஐடியா தோணுச்சு. இந்த மாதிரி சின்னதாக ஒரு வாய்க்கால் மாதிரி ஒரு வயல் மாதிரி குட்டியாக ஒன்று கட்டி அந்த இடத்துல ஃபஸ்ட்டே தண்ணி எடுத்து விட்டு அதில் இருந்த மண் எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டேன். வெளியே எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் பள்ளம் ஆயிடுச்சு. அது ஃபுல்லாக என்ன பண்ணிட்டேன், கீழே வந்து நம்மளோட தொழு உரம் ஆட்டுக்குப்பை இருந்துச்சு. அதை என்ன பண்ணேன், ஃபுல்லாக கீழே எடுத்து ஒரு லேயர் ஃபுல்லாக போட்டுட்டு பிறகு மேலே வந்து நம்மளோட தோட்டத்தோட மண் இருக்குது இல்லைங்களா, அந்த மண்ணை வந்து மேலே எடுத்து போட்டேன். மேலே எடுத்து போட்டதுக்கு அப்புறம் நான் வந்து விதையை எப்படி நேர்த்தி பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன்னா, ஒரு 24 ஹவர்ஸ் வந்து விதையை வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச விதையை மறுபடி அது நம்மளோட அந்த அரிசி வடித்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதில் ஊற வச்சு அந்த விதையை என்ன பண்ணேன், கொஞ்சமாக அந்த நுண்ணுயிர்கள் இருக்குது இல்லைங்களா, சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா வெடி, அது வாங்கினது இருந்துச்சு. அதனால அதில் கொஞ்சம் கலக்கி மறுபடியும் என்ன பண்ணேன், வீட்டில் கொஞ்சம் தொழு உரம் வச்சுருந்தேன், அதை வந்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அந்த விதையவும் அந்த பவுடரையும் நல்லா வெட் பண்ணி ஒரு மூட்டையாக கட்டி வச்சுட்டேன். இது வந்து நான் தோட்டம் சிவா சார் சொன்ன அட்வைஸ் தான். அதை கட்டி வச்சுட்டு ஒரு 4 நாள் கழித்து தான் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து இதை என்ன பண்ணேன், அந்த நான் மண் நிலம் தயார்படுத்தி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது மேலே விதைச்சி விட்டு மறுபடியும் கொஞ்சம் நம்மளோட தோட்டத்து மண்ணை எடுத்து மேலே ஒரு லேயர் போட்டேன், விதைகள் வந்து வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கு. அந்த தொழு உரத்தை நான் வந்து தோட்ட மண்ணை வெளியே எடுத்து முதல் ப்ராசஸ் பண்ணேன் இல்லைங்களா, வெளியே எடுத்து போட்டப்போ அப்போ நமக்கு அந்த பள்ளம் மாதிரி குழி மாதிரி கிடச்சதுலேயே ஃபுல்லாக தண்ணி விட்டு அது வந்து நல்லா கட்டி ரெப்பிட்டேன். கீழே வந்து கொஞ்சம் ஈரம் இருந்துச்சு அப்படின்னா மேல் மண்ணுக்கு அந்த ஈரம் உதவும் அப்படின்ட்டுன்னு. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணேன், இந்த விதைகளை மேலே தூவிட்டு கம்ப்ளீட்டாக மேலே தண்ணி பிடிச்சிட்டு பிறகு நம்மளோட வேப்ப மரத்துலேருந்து சருகுகள் கொட்டி கிடந்துச்சு. அந்த சருகுகள் எடுத்து ஃபுல்லாக மூடாக்கு போட்டேன். மூடாக்கு போட்டு அது மேலேயும் நல்லா அந்த சருகுகள் நனையிற அளவுக்கு போட்டிருக்கேன். ஸோ இதோட முளைப்பு திறன் வந்து நான் வீட்டில் வச்ச க்ரோ பேக்கில் வச்ச மல்லியே இன்னும் முளைப்பு வரல, அதனால அங்கேயும் வந்து இன்னும் வந்திருக்காது. பார்க்கலாம், இன்னும் 2-3 நாள் வந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கு தெரிய வரும். இந்த ஓரங்களில் வரப்பு மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது இல்லைங்களா, அதில் உள்பக்கமாக வந்து நான் பாலக்கீரையோட விதைகள் எடுத்துகிட்டு போயிருந்தேன், அதையும் ஊனி வச்சுருக்கிறேன். வந்துருச்சுன்னா இனி அடுத்தடுத்து கீரைகள் எல்லாமே சாகுபடி பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you very much.